வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து Peter Lynch புக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், பீட்டிங் த ஸ்ட்ரீட்னு. இன்றைக்கி 9வது சாப்டருக்கு வந்துட்டோம். இந்த 9வது சாப்டரில் Peter Lynch என்ன சொல்கிறாருன்னா, பேட் நியூஸில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த சாப்டர். இந்த சாப்டரில் பேட் நியூஸ் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து போன ஒரு சாப்டரில் ஒரு 2 பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டேன். அந்த 2 சாப்டர் அந்த பாயிண்ட்டை பேசுவோம். ஒரு கம்பெனியில் க்ரோத் வரணும்னா அந்த கம்பெனியில் எக்ஸ்பேன்ஷன் இருக்கணும். எக்ஸ்பேன்ஷன்னா அவங்க ப்ராடக்டை டெவலப் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ப்ராடக்ட் ரேஞ்சு க்ரோத் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சைடில் புது பிஸ்னஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். இதுக்கு நான் 2 எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபேஸ்புக்கு இன்றைக்கி டிமாண்ட் இல்லை. ஆனால் ஃபேஸ்புக் வந்து 2 கம்பெனியை விலைக்கு வாங்கினான். அந்த 2 கம்பெனியும் நல்லா டெவலப் ஆச்சு. ஒன்று வந்து இன்ஸ்டாகிராமு, இன்னொன்று வந்து WhatsApp. WhatsApp original Facebook company கிடையாது, அவங்க ஸ்டாக் கொடுத்து வாங்கின கம்பெனி. அதே மாதிரி தான் இன்ஸ்டாகிராமும். ரெண்டுத்துலேயுமே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மூவர் அட்வான்டேஜ் இருந்தது. யூடியூப்பு பெரிய ரெவன்யூ இன்னைக்கு யூடியூப்பில் வருது. யூடியூப் ஒரிஜினல் கூகுள் கம்பெனி கிடையாது. கூகுள் மேப்பும் வந்து ஒரிஜினல் கூகுள் கம்பெனி கிடையாது. ரெண்டும் கூகுள் அக்வயர் பண்ண கம்பெனி. கூகுள் அக்வயர் பண்ணதை ஒரு வாரத்தில் இன்றைக்கி பணத்தை எடுக்கிறாங்க யூடியூப்பில். இதுதான் வந்து எக்ஸ்பேன்ஷன்னு சொல்கிறது. அடுத்தது காம்ப்ளிமெண்ட்ரி ஏரியாவில் க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா அதில் டைட்டன் பெரிய மாஸ்டர். வாட்ச் ஆரம்பித்தாங்க. வாட்ச் ரொம்ப டிமாண்ட் வரலன்னொன்னே இன்றைக்கி வெறும் வாட்ச் கம்பெனியாக இருந்ததுன்னா செல்ஃபோன் வந்தப்புறம் டைட்டனை அடித்து காலி பண்ணி தூக்கி வெளில போட்டிருப்போம். அதுக்கு முன்னாடி அவன் கோல்டு ஜுவல்லரிக்கு போயிட்டான். கோல்டு ஜுவல்லரியிலேருந்து ஆன்லைனுக்கு போய் கேரட்ல என்ன வாங்கினான். இப்போ அதில் 16 கேரட்டு 18 கேரட்டு சில்வர் ஜுவல்லரிக்கு போயிட்டான். அதுக்கு தனி பிராண்டு. அதே சமயத்தில் வேரபிள்ஸுக்கு தனியாக கொண்டு வந்துட்டான். அதாவது ஃபாஸ்ட் ட்ராக்னு ஒரு பிராண்டு கொண்டு வந்தாங்க, டைட்டன் ஐ ப்ளஸ்னு ஒரு பிராண்டு கொண்டு வந்தான், டாமி ஹில்ஃபிங்கரு, சென்ட்டு, அது மாதிரி இன்னொரு பிராண்டு. இதெல்லாம் முடிஞ்ச உடனே சில்க் சாரி விற்கிறதுக்கும் எத்னிக் இந்தியன் விற்கிறதுக்கும் தனேரான்னு ஒரு பிராண்டை கொண்டு வந்துட்டான். ஸோ இப்போது லேடிஸ் பேக் விற்கிறதுக்கு ஒரு தனி பிராண்டு. ஸோ கண்டினியூஸாக எக்ஸ்பேன்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு குரூப்புக்கு ஒரு இடத்துல மாட்டிக்காது. டாடா மோட்டார்ஸை பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் இருந்தது அந்த கம்பெனியில். அது வந்து எப்போ வாங்கணுங்கிறத பற்றி நம்ம அடுத்ததில் பேசுவோம். But it's a proven company. வெறும் ட்ரக் பண்ணிகிட்டு இருந்தது, சூமோ பண்ணிகிட்டு இருந்தது, இண்டிகா சக்ஸஸ் ஆச்சு. பொதேர்னு கீழே மாட்டிக்கிச்சு நானோவில். நானோ இண்டிகோ எல்லாம் ஊற்றினதுலேருந்து திரும்பி ஜேஎல்ஆரை வாங்கி அங்கே இருக்கிற இன்ஜினியரிங் டிசைனை தூக்கி இதில் போட்டு இன்றைக்கி ஹேரியர், சஃபாரி இதெல்லாம் பெரிய ஹிட் ஆக்கினாங்க. இன்றைக்கி எலக்ட்ரிக் காரில் 70% மார்க்கெட் share இருக்குது. எலக்ட்ரிக் கார் சேல்ஸ் ஆகலைன்னாலும் ஜாக்வார் லேண்ட் ரோவரோட share சேல்ஸு அவங்களுக்கு ஒரு பூஸ்ட்டை கொடுக்குது. ஸோ இது எக்ஸ்பேன்ஷனுக்கு நான் சொல்கிற விஷயம். அதே மாதிரி ஒரு கம்பெனியை வாங்க போகிறீங்கன்னா ஒரு ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்ட் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷமாக அந்த கம்பெனியை ஆப்ரேட் பண்ணியிருக்கணும். 5 வருஷத்தில் கண்டினியூஸாக லாபத்தை கொடுத்துருக்கணும். இது மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் ஒரு கம்பெனியை நீங்கள் கரெக்டாக வாங்கினீங்கன்னு அவர் சொல்கிறாரு. நான் இதை எக்ஸாம்பிள்ஸோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி பேட் நியூஸை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத, ஒரு பெரிய company can fall into bad times. அந்த பேட் டைம்ஸில் அந்த கம்பெனிங்க தொட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். இந்த பேட் நியூஸ் இண்டஸ்ட்ரிக்கே பேட் நியூஸாக இருக்கலாம், இல்லை ஒரு கம்பெனிக்கு மட்டும் பேட் நியூஸாக இருக்கலாம். அதோட ஹைட் ஆஃப் நெகட்டிவிட்டியில் வாங்கினீங்கன்னா தென் நீங்கள் ஒரு பெரிய அட்வான்டேஜில் வருவீங்க. இது நான் டாடா ஸ்டீல் கதையை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். டாடா ஸ்டீல் கோரஸ் பண்ணது தப்பு. ஈகோக்கா மனுஷன் வாங்கிட்டான். 1000 ரூபாய்க்கு இருந்த ஷேரு அட் ஒன் டைம் 300 ரூபாய்க்கு கீழே வரைக்கும் வந்துருச்சு. என் புஸ்தகத்தை இந்த கதையை எழுதுகிறேன். 250 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி 25 ரூபா வாங்கிட்டு ஒரு 7 வருஷம் 8 வருஷம் அடைய போட்டிங்கன்னா இன்றைக்கி 6 மடங்கு காசு வந்துருச்சு. 170 ரூபாயில் இருக்குது. 10 ரூபா ஸ்டாக்கு 1 ரூபா ஸ்டாக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நான் சொல்கிறேன். இதுதான் உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ். இது ஒரு ப்ரூவன் கம்பெனி. ரொம்ப மோசமான டைமு, மோசமான டைமில் வர்ஸ்ட்டு டைமில் டப்புன்னு தொட்டோம். டாடா மோட்டார்ஸும் அதே கதி தான். அதே மாதிரி மணப்புரமை பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் பர்சனலாக 32 ரூபாய்க்கு வாங்கினேன். 32 ரூபாய் ஏன்னா எல்டிவி மார்ஜினில் அடி வாங்கி கோல்டு அப்போ ஏறாதுங்கிற ஒரு பெட்டில் இருந்த பீரியடு அந்த சமயத்தில் வாங்கினது இன்றைக்கி 213 ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. ஒரு ஒரு குவார்ட்டரும் அப்பவும் 25 பைசா டிவிடெண்ட் கொடுத்துருந்தான். இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான். வருஷத்துக்கு 2 ரூபா டிவிடெண்ட்டு. நான் 32 ரூபாய்க்கு வாங்கின ஷேரை இன்னும் வச்சுருக்கிறேன்.
எனக்கு ஒரு வருஷத்துக்கு 2 ரூபா டிவிடெண்ட் வந்தால் 8லேருந்து 9% டிவிடெண்ட், எஃப்டியோட பெட்டர் ரிட்டர்ன். ஆனால் இன்றைக்கி அந்த ஸ்டாக்கு 213. இந்த ரெண்டு எக்ஸாம்பிளும் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு இண்டஸ்ட்ரிக்கே ரொம்ப மோசமான சமயத்தில் லொடக்குன்னு நம்ம கையை உள்ளே விட்டோன்னா நம்மளுக்கு சூப்பரான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அந்த ரிட்டர்ன்ஸு நம்மளுக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக போகும். ஸோ ஒரு இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பேட் நியூஸ் வரச்ச அதை அனலைஸ் பண்ணி இந்த கம்பெனி ஒன்றும் பெருசாக மாட்டிக்காதுன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ ஐடியில் பேட் நியூஸ் என்ன பேட் நியூஸு? ரெண்டு விஷயம். ஒன்று ஏஐ, ரெண்டாவது வந்து அமெரிக்காவில் ரிசெஷன் வருங்கிற பயம். அதனால் போட்டு அடி அடின்னு அடிக்கிறச்ச நம்ம இன்ஃபியை சீப்பாக பொறிக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு சமயத்தில் புதுசாக வந்த சிஇஓ சலல் பரேக் ஏதோ பண்ணிட்டான்னு இன்டர்னல் நியூஸு 600 ரூபாய்க்கிட்ட அடித்தாங்க ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி 1200, 400 ரூபா, 1500 ரூபா, நடுவில் 1800 ரூபா வரைக்கும் போச்சு. இது மாதிரி உங்களுக்கு அப்பப்போ சான்ஸ் கிடைக்கும். கிடைக்கிறச்ச நீங்கள் டெஃபினட்டாக வாங்கணும். அடுத்தது ப்ரமோட்டர் விற்கிறச்ச நீங்கள் அந்த ஸ்டாக்கை தொடக்கூடாது. அவன் வேறு ஏதாவது ரீசனுக்கு விற்று கம்பெனியை வேறு யாருக்கோ போகிறதுனா பரவாயில்ல. கம்பெனி உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அவன் ஸ்டாக் விற்கிறான்னா பேட் நியூஸ். இப்போ அமேசானில் ஜெஃப் பீசோ ஸ்டாக் விற்கிறார். ஏன்னா மார்க்கெட் ஆல் டைம் ஹையில் இருக்குது. இப்போ போய் நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா அது நீங்கள் முட்டாள். அதை வாங்க வேண்டிய time they are definitely it is before. அதனால் நீங்கள் டெஃபினட்டாக அமேசானை இப்போ வாங்கணும்னு நினச்சா கூட வாங்கிறது கிடையாது. அதே மாதிரி இன்சைடர்ஸ் ஸ்டாக்கை வாங்குறான்னு வைங்க, அப்போ நம்மளும் வாங்கணும். ப்ரமோட்டர் ஒரு ஸ்டாக்கை வாங்குறான்னா அவனுக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன் இருக்குது. இந்த பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு யூஸ் ஆகும். நம்மளுக்கு யூஸ் ஆகிறத தெரியாட்டாலும் ப்ரமோட்டர் ஸ்டேக்கை வாங்குறச்ச நம்மளும் வாங்கி போடுறது தப்பே கிடையாது. கடைசியாக பைபேக்குங்கிறது ரொம்ப நல்லது. அப்படின்னா நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் குறையும். நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் குறைஞ்சதுன்னா அதே ப்ராஃபிட் இருந்தாலும் இபிஎஸ் குறையும். ஏன்னா profit divided by number of shares தான் இபிஎஸ். இபிஎஸ் ஏறிச்சுன்னா கம்பெனியோட வேல்யூ ஏறும். அதனால பைபேக்கை நம்ம welcome பண்ணணும். பைபேக்கை welcome பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். இன்ஃபேக்ட் அமெரிக்காவில் பல கம்பெனிகள் கடன் வாங்கி கூட பைபேக் பண்ணுவாங்க. அப்படின்னா அந்த கடன் வாங்கினது டேக்ஸில் குறைச்சிப்பாங்க, இன்ட்ரெஸ்ட்டை ரீபேமெண்ட்டும் பண்ணிப்பாங்க. அதே சமயத்தில் ஈக்விட்டி குறைஞ்சா இபிஎஸ் ஏறும்னு. பட் இது ரொம்ப ரிஸ்கி ஸ்ட்ராட்டஜி. நாளைக்கு உங்களால் திரும்பி கடன் கட்ட முடியலன்னா பெருசாக மாட்டிக்கும். இன்டெல் இது மாதிரி தான் மாட்டிக்கிச்சு. அதனால் என்னோடய ஒப்பீனியனில் பைபேக் பண்ணுறச்ச சொந்த பணத்தை யூஸ் பண்ணுறதே உச்சிதம். மற்றவன் பணத்தை வச்சு வாங்கினீங்கன்னா மார்க்கெட் எப்போ ஏகுருன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் ப்ரமோட்டர் என்ன பண்ணுறாங்கிறத பாருங்கள், ப்ரமோட்டரோட இன்டெகிரிட்டியை பாருங்கள், அதே மாதிரி கம்பெனி பைபேக் பண்ணுறச்ச பாருங்கள். இதுதான் அந்த 9வது சாப்டரில் சில விஷயங்களை பேசியிருக்கிறேன். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. நாளைக்கு 9வது சாப்டரில் செகண்ட் பாயிண்ட்டை பேசுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.